Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி சண்டே ஒரு விலாக் மாதிரி பார்க்க போகிறோம். கிச்சனில் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 மணிக்கு தான் கடை சாத்தியிருந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டு வெஜிடபிள்ஸ், அப்புறம் கொஞ்சமாக மளிகை ஜாமான், பிரியாணிக்கு ரைஸு, பாஸ்மதி ரைஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுதான். அப்புறம் கடைக்கு கொஞ்சம் பிஸ்கெட்டும் சேர்த்து வாங்கியிருந்தேன். அந்த திங்ஸ்லாம் எடுத்து எங்கெங்கே வைக்கணுமோ அது மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக 2:15க்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு இந்த ஆயில் பாட் வந்துட்டு நேற்று கடைக்கு போயிருந்தப்போ வாங்கியிருந்தேன். 230 இதோட ப்ரைஸு. ஏற்கனவே என்கிட்ட சின்னதாக ஒன்று இருக்குது. இதில் வந்துட்டு அந்த ஸ்பூன் போட கேப் வச்சுருந்ததுனால ஒரு 1/2 லிட்டர் ஆயில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு கேன் வாங்கினேன். ஒரு பிளாஸ்டிக்கில் வந்துட்டு ரீசெண்டாக வாங்கியிருந்தேன், நூதனம் இதில் போட்டிருந்தேன். அதில் ஆனால் ஆயில் லீக்கேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு டீ வச்சுட்டேன். டீ வச்சுட்டு இந்த பக்கம் சிக்கன் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்தேன். 4 லெக் பீஸ், அப்புறம் ஒரு 1/2 கேஜி சிக்கன். அந்த 4 லெக் பீஸுமே ஒரு 1/2 கேஜி வந்துருச்சு. பிரியாணிக்கும் அப்புறமேட்டுக்கு லெக் பீஸ் ஃப்ரை லாலிபப் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 லெமனும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு திரும்பவும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் மெத்தடில் குக்கிங் பண்ணுறது தான். அவ்வளோதான் நான் வந்துட்டு சிக்கனுக்கு செய்கிறது. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் நான் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் லெமனும் மஞ்சத்தூளும் இதை போட்டு ஒரு பக்கம் ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு நமக்கு சண்டே அப்படின்னாலே ஒர்க் அதிகமாக இருக்கும். எனக்கு இன்னுமே ஒர்க் அதிகம். ஸோ கடை மார்னிங்கே வந்துட்டு இட்லி, சிம்பிளாக ஒரு சாம்பார், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கடையில் இருந்தேன். 2 மணிக்கு மேலே சாத்திட்டு போய் தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்தேன். திரும்பவும் கரம் மசாலா இல்லை, அப்புறம் பாப்கார்ன் சிக்கன் மாதிரி செய்ய மைதா கார்ன்ஃப்ளவர்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப கடை திறந்து எடுத்துகிட்டு வந்தேன். டீயை ஒரு பக்கம் வச்சுட்டு குடிச்சிட்டு சிக்கன் வந்துட்டு நம்ம அந்த கோடு போட்டுட்டு இருந்தேன். சிக்கன் லாலிபப் பொறுத்த வரைக்கும் சிக்கன் லெக் பீஸ் உள்ள வரைக்குமே லைட்டாக பிளட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோடு போட்டுட்டு திரும்ப ஒன்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணுங்கள். அது மாதிரி நல்லா பெரிய பீஸாக இருக்குது அப்படின்னா உள்ளே வந்துட்டு ஒரு 4-5 கோடு நல்லா போட்டுட்டு ஃபோர்க் ஸ்பூனை வச்சு குத்தி குத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இன்றைக்கி டைம் ஆகிட்டதுனால நான் வீட்டில் மசாலா இது பண்ணலை. சிட்டின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் மாலில் இருந்துச்சு. இது 35 ருபீஸ் 50 கிராம்னு 1/2 கிலோ சிக்கனுக்கு போட்டிருந்துச்சு. ஸோ நான் அதை போட்டேன். அதில் எல்லாமே இருக்கும். நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக இஞ்சி பூண்டு மட்டும் போட்டால் போதும்னு போட்டுருந்துச்சி. ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். நான் எப்போவுமே சிக்கன் 65 போட்டு நம்ம நார்மல் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை போட்டு நல்லா பெரட்டிட்டு கொஞ்சோண்டு சோயா சாஸ், கொஞ்சம் சில்லி, டொமேட்டோ கெச்சப் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாமே போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஃப்ரீசரில் தூக்கி வச்சுட்டு இந்த பக்கம் பிரியாணிக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அந்த மசாலாவும் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சிட்டின்றது 65 மசாலா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஓகே தான். ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் கூடுதலாக தெரிஞ்சிச்சு. 50 கிராமுக்கு 35 ரூபா. அந்த பக்கம் தூக்கி ஃப்ரீசரில் வச்சுட்டு இந்த பக்கம் பிரியாணி பாட்டில் நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டேன். ஒரு 10 முந்திரி போல் உடச்சி எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, அந்த ஹோல் கரம் மசாலா எல்லாமே போட்டேன். 2 ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன் அதுலேயே. இப்போது 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன் இந்த குறுக்கு வாக்கில் நீள நீளமாக. அதையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதை வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்ந்து எண்ணெயிலே வதங்கட்டும். வெங்காயம் நெய்யில் வதக்கும்போது ஒரு விதமான வாசனை வரும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டேன். நான் இப்போது ரீசெண்டாக எப்போ பிரியாணி செஞ்சாலுமே பிரியாணி பாட்டில் தான் செய்கிறேன், குக்கரில் செய்கிறதில்ல. 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இப்போது 3 மீடியம் சைஸ் தக்காளி, அதுவும் நீள வாக்கில் ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பிரியாணி பாட்டில் செய்கிறதே எனக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக வருது. நம்ம குக்கரில் செய்யும்போது அதில் வந்துட்டு சில நேரம் தண்ணி சிக்கி குழ குழன்னு ஆகிடுது. விசிலும் கரெக்டாக இது பண்ண முடியல. ஸோ இது வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம், கிளறி விட்டுக்கலாம் நடுவில் ஓப்பன் பண்ணி. ஸோ பிரியாணி பாட்டிலேயே செஞ்சிருது. என்ன டைம் கொஞ்சம் கூட ஆகும், பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 3 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி மசாலா ஐட்டம் இவ்வளோ தான். 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரத்துக்கு பார்த்துக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெயில் மசாலா வதங்கட்டும். புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உண்மையிலேயே சொல்கிறேன், பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 1/2 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் 1/2 கிலோ சிக்கன், 1/2 கிலோ சிக்கன் வந்துட்டு நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்குறேன். சிக்கன் தண்ணி விடுன்றதுனால இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். சிக்கனை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தயிர் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிரும் நம்ம. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தண்ணி விட்டு இருந்துச்சு. இப்போது நல்லா அடியிலேருந்து கிளறி விட்டு அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போது பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கிறேன். தண்ணியை வடிகட்டிட்டு ரைஸ் சேர்த்துட்டு 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி கணக்கு பண்ணிக்கோங்க. 2 கிளாஸ் சேர்த்தோம் அப்படின்னா அரிசி உடஞ்சிரும். 1.5 கிளாஸ் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு சிக்கன் தண்ணி இருக்குது. ஸோ நான் வந்துட்டு 2 கிளாஸ் கணக்கு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 கிளாஸ் குறைச்சிட்டேன், ஏன்னா அதுலேயே இருக்கிறதுனால. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அடியிலேருந்து விட்டு கிளறணும். அப்படி இல்லைனா மேலே மசாலா தங்கிடும்.
கீழே அப்படியே ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்கும். நல்லா கிளறிட்டு பிளேட்டை போட்டு மூடிட்டு இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். அப்போ தான் நமக்கு வந்து தம் போட கரெக்டாக இருக்கும். இப்போவும் கொஞ்சம் கூட தான் இருக்குது தண்ணி, இன்னும் கொஞ்சம் வற்றட்டும், நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு தண்ணி ஆனதுக்கப்புறம் நல்லா அடியிலேருந்து விட்டு கிளறிட்டு மூடி போடுங்க. இதோ பாருங்கள், லைட்டாக தண்ணி இருக்குது. இப்போ நம்ம தம் போட கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஸ்மோக்கி இது கிடச்சிதுன்னா அதை போட்டு வச்சிங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நான் சிம்மில் வச்சு இந்த மாதிரி வெயிட் வச்சு 10 நிமிஷம் போட்டேன். அதை ஒரு பக்கம் 10 நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து தயிர் பச்சடிக்கு ஆனியன் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனியன் பச்சடி எப்போ செஞ்சாலுமே நிறைய தேவைப்படும். ஏன்னா பசங்க வந்துட்டு அந்த தயிர் பச்சடி கூட தான் பிரியாணி சாப்பிடுவாங்க மேக்ஸிமம், நம்ம என்ன கிரேவி வச்சாலும். ஸோ கொஞ்சம் நிறையவே ஆனியன் கட் பண்ணி தயிர் பச்சடிக்கு இந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் அப்புறம் புதினா மல்லி கொஞ்சம் சேர்த்து, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து, உப்பு தயிர் அவ்வளோதான். அந்த பக்கம் வெள்ளரிக்காய் இருந்தால் சேர்ப்பேன், இன்றைக்கி இல்லை. அந்த பக்கம் ரெடி பண்ணிட்டு இந்த பக்கம் சின்ன வானல் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நான் வந்துட்டு 2:15க்கு ஸ்டார்ட் பண்ணேன். 3:30 மணிக்கெலாம் பிரியாணி, அந்த லெக் பீஸ் ஃப்ரை, அப்புறம் தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டேன். ஸோ நம்ம வந்துட்டு ஒன் பை ஒன் எதுவும் செய்யாமல் எல்லாமே ஒரே டைமில் இதுக்கு இதுக்கு தேவை என்னவோ அதை செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் குயிக்காக முடிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். அந்த பக்கம் நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து மசாலாவும் வெளில வச்சுட்டேன் சிக்கனையும். இந்த பக்கம் வந்துட்டு நம்ம தம் போட்டது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குல்ல? அப்படியே தண்ணிலாம் வற்றி அப்படியே கரெக்டாக இருக்குது. இப்போது என்ன பண்ணோம் அப்படின்னா பிளேட்டை மூடிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அப்படியே வச்சிட வேண்டியதான். இல்லை இப்பயும் நம்ம ஓப்பன் பண்ணால் கொஞ்சம் வெற வெறையாக இருக்கும். ஸோ அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் எண்ணெய் சூடானதும் லெக் பீஸை தூக்கி போட்டுருவோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ஒரு லெக் பீஸ் பிரியாணி, தயிர் பச்சடி, இந்த லெக் பீஸ் கூடவே கத்திரிக்காய் பச்சடி இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைம் டைம் இல்லை, நான் ஒரு நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்போ செஞ்சு காட்டுறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் பிரியாணிக்கு. நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி சிக்கன் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு போட்டுருங்க. ஃபுல்லில் இருந்துச்சு அப்படின்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். எண்ணெய் சூடு இல்லை அப்படின்னா உள்பக்கம் வேகாது. ஸோ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு சிக்கன் லெக் பீஸை தூக்கி போட்டுற வேண்டியதான். நல்லா நான் வந்துட்டு 2 கரண்டி யூஸ் பண்ணி திருப்பி போட்டுக்கிறேன். இதில் வந்துட்டு ஒரே ஒரு முட்டை சேர்த்துருக்கலாம், நமக்கு இன்னுமே நல்லா ஒட்டாமல் வரும். ஆனால் நான் முட்டை சேர்த்தா இன்னும் தண்ணியாக போயிடும் அப்படின்றதுனால முட்டை சேர்க்கலை. நம்ம நார்மல் கடல மாவு அதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா முட்டை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பக்கம் திருப்பி டேர்ன் பண்ணி போட்டாச்சு. உள்ள சிக்கன் வேகணும். ஸோ சிம்மில் வந்துட்டு ஒரு ஒரு லெக் பீஸும் 5லேருந்து 10 நிமிஷம் கணக்கு வச்சுக்கோங்க. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கணும். ஸோ அது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும்.
சண்டே வந்துட்டு நல்ல ஸ்பெஷல் லஞ்ச் தான். ஆனால் என்னென்னா ஒரு 4 மணி ஆயிடுச்சு சாப்பிட. திரும்பவும் 4:30 மணிக்கு கடை ஓப்பன் பண்ணணும். ஸோ ரெஸ்ட்டே இருக்காது. நல்லா சிக்கன் பிரியாணியும் சிக்கன் லெக் பீஸும் சாப்பிட்டுட்டு போய் கடை திறந்தோம் அப்படின்னா எனக்கு தூக்கம்தான் வரும். ஆனால் வேறு வழி இல்லை. ஸோ கடை திறந்து ஆகணும். ப்ளஸ் வந்துட்டு அந்த கல்யாண தாம்பூல பை வந்துட்டு அதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுவும் ஸ்டிச்சிங் ஒர்க் இருக்குது. அதனால் வந்துட்டு நம்ம கடை திறக்காமல் இருக்க முடியாது. ஸோ வேறு வழி இல்லை. அப்படியே ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் இன்ட்ரெஸ்ட் போயிடும். கொஞ்ச நேரம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 5 மணி போல் நல்லா இஞ்சி போட்டு டீ போட்டு குடித்தோம் அப்படின்னா செட்டில்ட் ஆகிடுவேன். இந்த பக்கம் சிக்கன் பீஸ் நல்லா வேகட்டும். அடுத்து இன்னொரு லெக் பீஸையும் எடுத்து போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, பிரியாணிக்கு அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த பார்ட் தான். நல்லா நெய்யில் காஞ்ச திராட்சை 10 திராட்சை போல் போட்டு நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் நம்ம பிரியாணி பாட்டில் சேர்க்க போகிறோம். நல்லா வெந்து இருக்குது. ஸோ இப்போது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா நெய்யும் அந்த திராட்சையும் சேர்த்து அந்த வாசனையோடு கிளறும் போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த காஞ்ச திராட்சை வந்துட்டு பிரியாணி கூட சேர்த்து ஸ்வீட்னஸோடு சாப்பிடுங்க. கூடவே கொஞ்சோண்டு தயிர் பச்சடி. ஸோ Sunday special lunch இவ்வளோ தான். பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போட்டு விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்தது நம்மளோட வீடியோ வந்துட்டு மண்டே ஆஃப்டர்நூன் விலாக் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய Sunday special லஞ்சு. பார்க்கவே டெம்டிங்காக இருந்துச்சு. லெமனும் ஆனியனும் வச்சு அதை சர்வ் பண்ணிட்டேன். இந்த பக்கம் ரைஸு, அப்புறம் ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஆனியன் பச்சடி கொஞ்சம், ஒரு பீஸ் லெக் பீஸ் எடுத்து வச்சுட்டேன். 4 பேர், நானும் ஹஸ்பண்ட் தம்பி பாப்பா. ஸோ 4 பேருக்கு 4 பீஸ். பார்க்கவே டெம்டிங்காக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.